வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி பேச போதெல்லாம் அதுக்கு பெரும் வரவேற்பு இருக்குதுங்க. உண்மையிலேயே புராணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நம்முடைய மக்களுடைய அந்த ஆர்வம் பாராட்டத்தகுந்தது. அபிமன்யுவை பற்றியும் அர்ஜுனனை பற்றியும் சொல்லப்பட்ட செய்திகளுக்கு கிடைத்த வரவேற்பு அப்படிப்பட்டது. இப்போது நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மகாபாரதத்தில் மிக பெரும் வீரனாகிய கடோத்கஜனை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். kadothgajan யார்? அதாவது பாண்டவர்களை அழிப்பதற்காக கௌரவர்கள் எடுத்த முயற்சிகளில் ஒன்று எதுன்னா அரக்கு மாளிகை சர்க்கம். அந்த அரக்கு மாளிகையில் கொண்டு போய் அவங்கள தங்க வச்சு அவர்களுக்கு சாப்பாட்டில் விஷத்தை கொடுத்து அந்த மாளிகைக்கு தீ வச்சு அவங்கள கொன்றலான்னு துரியோதனனும் சகுனியும் மற்றவர்களும் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அதிலிருந்து பீமனுடைய ஆற்றலால் அவர்கள் அங்கே எல்லாரும் குந்தி உள்பட தப்பிச்சு போகிறாங்க. அப்படி போகிற போது காட்டு வழியாக அவர்கள் போகிறாங்க. அங்கே அந்த பெரும் அரக்கர்கள் இருக்காங்க. அந்த அரக்கர்களில் அங்கே வந்து அவர்களோடெல்லாம் போரிட்டு வீழ்த்துறான் பீமன். அப்போ அந்த அரக்கர்களுடைய தலைவனாகிய அந்த தலைவனுடைய தங்கை, அவ பேர் இடும்பி, பீமனுடைய சாகசத்தை பார்த்து அவன் மீது காதல் கொண்டு குந்தி தேவியிடத்தில் வேண்டுகின்றாள். இவரை நான் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கணும், எங்கள் அண்ணாவுக்கே இன்னும் திருமணம் ஆகலையே, நான் எப்படி திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு நான் தயங்குறான். தருமனுக்கும் மற்றவர்களுக்கு திருமணம் ஆகலைன்னு தயங்குறான். குந்தி தேவி சொல்கிறா, பரவாயில்லை, நீ திருமணம் பண்ணிக்கொள். அதன்படி ஆனால் அவன் சொல்கிறான், நான் திருமணம் பண்ணிடுவேன், ஆனால் நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருப்போம். அவன் சொன்னால், அதனால் பரவாயில்லை, எங்களுடைய நாட்டில் தங்கிருங்கன்னு சொல்லி அந்த அரக்கர்கள் தேசத்தில் அவர்களை தங்க வச்சு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு திருமணம் நடக்குது. பீமனுக்கும் இடும்பி என்கின்ற அரக்கிக்கும் பிறந்தவன் தான் kadothgajan. அவனுடைய தலை பெரிதாக இருக்குமா, கடம் மாதிரி பெரிய பானை தலை மாதிரி இருக்குமா. பெரும் வல்லமையும் வலிமையும் உடையவன். அவன் பிறந்த கொஞ்ச நேரத்தில் பெரிய ஆளாக மாறி தந்தையை வணங்கி, தந்தையே, நீங்கள் நினைக்கிற போது நான் வந்து உங்களுக்கு உதவுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அதே மாதிரி அப்புறம் பாண்டவர்கள் புறப்பட்டு போயிடுறாங்க. அப்புறம் வேத்திரகியை சர்க்கம், அப்புறம் பாஞ்சாலியினுடைய கல்யாணம், அப்புறம் அவங்க வந்து அஸ்வமேத யாகம் பண்ணி ஒரு நகரத்தை உருவாக்குதல், பகடை விளையாடுதல், சூதாட்ட சர்க்கத்தில் தோற்றல், 12 ஆண்டு காலம் காடு, பிறகு ஓராண்டு காலம் அஞ்ஞானவாசம், எல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அவன் சொன்னபடி நடந்துக்கலைங்கிறதுக்காக யுத்தம் ஆரம்பிக்குது. அப்படி யுத்தம் ஆரம்பித்த போது தான் மீண்டும் நாம் கடோத்கஜனை சந்திக்கிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பகுதி என்ன அப்படின்னா, கடோத்கஜனை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருந்தால், அர்ஜுனனுடைய மகனாகிய அபிமன்யு, எங்கே தங்கியிருக்காங்க எல்லாரும் அப்படின்னு கேட்டால், அபிமன்யும் அவனுடைய தாயாரும் கிருஷ்ணனுடைய வீட்டில் தங்கியிருக்காங்க. அப்படி தங்கியிருக்கிற போது அங்கே நம்ம அதிக நாள் தங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற போது, உன்னுடைய பாண்டவர்களெல்லாம் இதுக்கு போயிட்டாங்களே, பாஞ்சாலியை கூட்டிகிட்டு நீ இப்படி இருக்கியே அப்படின்னு அவர் சொன்ன உடனே தன்னுடைய மகனை கூப்பிட்டு எங்கே போகிறதுன்னு நினைக்கிறப்ப கிருஷ்ண பரமாத்மா kadothgajan இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். மாயா பஜார் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெமினி கணேசன் அபிமன்யுவாக இருப்பார். கடோத்கஜனாக ரங்கராவ் வந்து பிரமாதப்படுத்துவார். அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டு அந்த அபிமன்யுக்கும் வச்சலைக்குமான அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிற பெருமை கடோத்கஜனுக்கு தான் இருக்குது. 2 முறை படமாக வந்திருக்குது. யுத்தம் ஆரம்பிக்கிற போது ரெண்டு பக்கம் மாறி மாறி போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இனி அழிக்க முடியாத ஆயுதங்களை உடையவர்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் யாரை வர வைக்க வேண்டும் அப்படின்னு உடனே தன்னுடைய மகனை நினைக்கிறார். தன்னுடைய மகனை நினைச்ச உடனே அவர் வர்றார். இவரை வரவழைச்ச காரணமே ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அபிமன்யு இறந்து போகிறான். அவனை கொல்வதற்காக அர்ஜுனன் சபதம் பண்ணுறான். இந்த சபதத்தின் போது நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக நான் அந்த சயத்திரதனை கொல்லுவேன்னு அவன் சொல்கிறான் பார்த்தீங்களா. இப்போ தாங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது. என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த சபதத்தை கேட்டு உலகமே நடுங்குகிறது. அப்போ தர்மன் ஒரு செயல்பாடு செய்கிறார். என்ன செய்கிறார்? kadothgajan கூப்பிட்றார், இங்கே வா, நீ போய் அர்ஜுனன் இந்த மாதிரி ஒரு சபதம் போட்டிருக்கான்னு சொல்லி கௌரவர்கள்ட்ட போய் சொல்லிட்டு வரணும். அவன் சிரிக்கிறான், பெரியப்பா பைத்தியமா உங்களுக்கு, என்னுடைய சபதம் நாளைக்கு நிறைவேறாமல் போச்சுன்னா நம்ம எல்லாரும் அழிஞ்சு போயிட மாட்டோமா? இல்லை இல்லை, நீ போய் சொல்லிட்டு வந்துடு, அதுதான் தர்மம். தர்மன் புறப்பட்டு போக சொன்ன உடனே சரி என்று சொல்லிவிட்டு kadothgajan அந்த இரவு நேரத்தில் மற்றவர்களுக்கும் கூட அறிவிக்காமல் யாரை நோக்கி புறப்படுகிறான் என்றால் துரியோதனன் இருந்த பாசறை நோக்கி புறப்படுகிறான். அங்கே என்னதான் நடந்தது? மறுநாள் போரிலே அந்த சபதம் நிறைவேறியதா? பிறகு என்ன நடந்தது? தொடர்ந்து பார்ப்போம். கடோத்கஜனுடைய வரலாற்றை தொடர்ந்து சிந்திப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.